Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்கள். நம்ம இப்போ ஒரு முறுக்கு தான், இன்ஸ்டன்ட் முறுக்கு தான் செய்ய போகிறோம். நான் இது வந்து ரேஷன் பச்சரிசி மாவு, ரேஷன் அரிசியில் பச்சரிசி வாங்கி நான் அதை கழுவி காய வச்சு அரைச்சது. அது இதில் இந்த கப்பு இருக்குல்ல, இந்த கப்பில் 2 கப்பு எடுத்திருக்கேன். அதுலேயே அரை கப்பு வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். பொரிகடலையில் என்ன பொரிகடலையில் முறுக்கு சுட போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க. ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வந்து முறுக்கு மாதிரியே இருக்கும், அவ்வளோதாங்க. இந்த பொரிகடலையில் வந்து அரை கப்பு எடுத்திருக்கேன். இதில் 2 கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு, இந்த நாலே நாலு பொருள் வச்சு முறுக்கு செய்யலாம். இப்போ வந்து இதை மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிவிட்டு இந்த மாவில் கலந்துட்டு அப்புறம் உப்பையும் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். மொதல் மிக்சியில் நான் அடிச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். எப்போயுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் முறுக்கு போடும் போது வெடிச்சிடும். அதனால் எப்போவுமே நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து உப்பு, பெருங்காயத்தூள் கொட்டிக்கலாம். அப்புறம் வந்து இந்த பொட்டுக்கடலை மாவையும் கொட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நெழுகலாக பிசைஞ்சுக்கணும். அதாவது கொஞ்சம் மாவு எடுக்கும்போது அப்படியே நெழுகலாக தெரியணும். இப்படி பிசைஞ்சிக்கிட்டே தான் மாவு வந்து சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ குழல்ல போட்டு உங்களுக்கு பிழிஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். நானும் வீடியோ எடுக்கிறனால ஃபோனை கீழே வச்சுட்டு தான் நான் புளிய முடியும். புளியறது எப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்க முடியாது, சாரி, கோச்சுக்காதீங்க. நான் பிழிஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி பிழிஞ்சிருக்கேன். இந்த 2 இது இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம அழகாக போட்டு பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. போட்டோடனே கொஞ்சம் இதாகணும். பாருங்கள் எப்படி புழிஞ்சிருக்கேன்னு. நான் இப்படி நெகிழ்வு தன்மையாக பிசைஞ்சனால தான் கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து புழிஞ்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம போட்டுடலாம். நீ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எடுத்தோடனே பாருங்கள், நல்லா முறுக்கு ஒரு பக்கத்து வேகுது. இப்போ நம்ம மெதுவாக தான் திருப்பி விடணும். போட்டோன்னே திருப்பக்கூடாது. லைட்டாக இப்படி திருப்பி விட்ருங்க. அதே மாதிரி அதையும் நல்லா திருப்பி விட்ருங்க. பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு முறுக்கு நல்லா அழகாக வருதுன்னு பாருங்கள். செட்டிநாடு முறுக்கு மாதிரி உளுந்தை காய வச்சு அதை கழுவி வறுத்து அது பண்ணுறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக அவசரமாக வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள். இந்த திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எப்படி வெள்ளி காசாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். செட்டிநாட்டிலலாம் இப்படி தான் வெள்ளை வெள்ளைன்னு சொல்லுவாங்க முறுக்கு. தேங்காய் எண்ணெயில், நான் சும்மா சாதா எண்ணெயில் தாங்க இது பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் இன்னும் மணமும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்போ தட்டில் போகிறேன், எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க முறுக்கு. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ முறுக்கு சவுண்டு கேட்குதுன்னு பார்ப்போம். எவ்வளோ பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க. ஈஸியாக ரேஷன் அரிசியிலேயே நம்ம எவ்வளோ அழகாக பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதோட பதம் வந்து எப்படின்னா, இதில் லைட்டாக ஹோல்ஸ் தெரியுதா? அந்த முறுக்கு உடச்சிருக்கேன் பாருங்கள், இதில் ஹோல்ஸ் தெரியல. இதுதான் பதம். நல்லா வெந்திருக்கு, முறுக்கு நல்லா முறுமுறுப்பாக இருக்குன்றது அர்த்தம். இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த முறுக்கு. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.